கர்நாடகத்திலிருந்தும் கேரளாவிலிருந்தும் வந்து கொண்டிருக்கின்ற அனுமதி இல்லாத இ சேவை பைக்குகளை தடை செய்ய வேண்டும். அதுபோக மீட்டர் கட்டணங்களை உயர்த்தி தர வேண்டும். அதே போன்று பைக் டாக்ஸிகளை தடை செய்ய வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களை இந்த தொழிலில் ஊத்தக்கூடாது எனவும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த ஆன்லைன் சேவையை அரசாங்கமே ஏற்று நடத்திட வேண்டுகிறோம். அதுபோக ஆட்டோக்களுக்கு மட்டும் பர்மிட்டை ரத்து செய்கிறார்கள். கால் டாக்ஸிகளை நிறைய கோவை மாநகரில் பெருகிக் கொண்டே உள்ளது. அதனால் போக்குவரத்தும் தடைபெறுகிறது. எனவே இனிமேற்கொண்டு சற்று சிறிது காலத்திற்கு ஆட்டோ பர்மிட் மற்றும் கால் டாக்ஸி பர்மிட்களை நிறுத்த வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சரி.
உலக லஞ்ச ஒழிப்பு தினம், உலகமே கொண்டாடும் லஞ்ச ஒழிப்பு தினத்தில் இன்று ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அவர்களின் குறைகளை இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கவும் இங்கு கூடியிருக்கிறோம். தமிழ்நாடு அமைப்புச்சாரா அனைத்து வகை தொழிலாளர் நல நற்பணி சங்கமும் சுதந்திர meeter auto பொதுத்தளமும் ஆட்டோ பொது மீட்டர் சங்கமும் மற்றும் வெற்றி சேனா அறக்கட்டளை, ஜெய் அனுமன் வெற்றி சேனா மற்றும் சத்ரபதி சிவாஜி அறக்கட்டளை ஒன்றிணைந்து ஆட்டோ ஓட்டுநர் பொதுமக்களுக்காகவும் இது மக்களுக்கான ஒரு போராட்டங்கிறதையும் நாங்கள் இந்த இடத்துல தெரிவுபடுத்திக்கிறோம். கலாச்சார சீர்கேடு உள்ள பைக் டாக்ஸியை தடை செய்யணும், ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், வெளி மாநில பதிவெண் கொண்ட வண்டிகளை கார்பரேட் நிறுவனங்களுக்கு அனுமதிக்க கூடாது. அவங்க இ வெஹிக்கிளுங்க வந்து லான்ச் பண்ண போறாங்க. கோயம்புத்தூர்ல பல்வேறு இடங்கள்ல அதை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அப்போ புதிய பர்மிட்டும் கொடுக்குறீங்க, ஆட்டோ ஓட்டுநரும் ஓட்டுறான். கடைசியா அந்த வண்டியும் விட்டு ஆட்டோ ஓட்டுநர்களினுடைய நிலை கேள்விக்குறியாகுது. இது இன்று இங்கு கண்டன ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பைக் டாக்ஸியை தடை செய்ய சொல்லியும் நாளை சென்னையில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை பல சங்கங்கள் ஒன்றிணைந்து நடைபெற போகிறது. கோரிக்கை 11 வருஷமா உச்சநீதிமன்றம் வலியுறுத்திக்கிட்டே இருக்கு, மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடு உயர்த்தி கொடுன்னு. அதுக்கு நேரம் இல்ல, கார்பரேட்டுக்கு அனுமதி கொடுக்கதான் நேரம் இருக்கா அரசாங்கத்துக்கு?
கிடையாது.
கார்பரேட் வந்து ஓட்டு போடல, இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் தான், அவர்கள் குடும்பம் தான் ஓட்டு போடுது. அதை முதல்ல யாரும் உணர்ந்து பார்க்கல. அதிகாரிகளை குறை சொல்லவில்லை, அரசாங்கத்திடம் கவனியின் அடையாளம் ஆட்டோ ஓட்டுநர். நீங்க எல்லாரும் சொல்லலாம் கோயம்புத்தூர்ல அது அடையாளம் இது அடையாளம். ஆட்டோ ஓட்டுநர்கள் மாற்றத்தை உருவாக்கும் மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேர் நீங்க ஆட்டோ ஓட்டுறாங்க பாருங்க. இவர் ஐயா வந்திருக்காரு, இவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரால ஒரு வெயிட் தூக்க முடியாது. ஒரு ஆட்டோ ஓட்டி வாழ்வாதாரத்தை பெருக்கலாம். இதையெல்லாம் கார்பரேட்டுக்கு அடிமையாக்குனா என்ன ஆகும், என்ன நிலை? அப்ப ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு என்ன பண்ணுவாங்க? கார்பரேட்டுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டா நாங்களாம் அப்புறம் எதுக்கு ஆட்டோக்கு பர்மிட் கொடுக்குறாங்க?
கார்பரேட் வாங்குற அதே கமிஷனை அரசாங்கமே வாங்கிட்டோம்.
அரசாங்கமே வாங்கிக்கிட்ட.
அரசாங்கம் இதே மாதிரி ஒரு செயலியை உருவாக்கட்டும்.
அண்ணா ஒரு நிமிஷம்,
இந்த பிரைவேட் கார்பரேட் நிறுவனங்கள் நடத்துற அதே செயலியை கவர்மெண்ட் எடுத்து
அதாவது ஒரு
எடுத்து நடத்தட்டும்.
நடத்தட்டும், அதே கமிஷன் அவங்க வாங்கட்டும். இந்த கார்பரேட் நிறுவனத்துல கமிஷன் கொடுத்து கொடுத்து எங்களோட வருமானம் முக்காவாசி அதுல போயிருது.
ஆனா
இந்த பைக் டாக்ஸினால சுத்தமா வருமானமே இல்ல.
இல்ல,
இன்னைக்கு இத்தனை பேர் இங்க கூடி இருக்கிறது அந்த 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 மன குமுறலை வெளியில சொல்றதுக்கு தான்.
எத்தனையோ பேர் பைக் டாக்ஸி விபத்தாயிருக்கு. அந்த விபத்து
இத இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மூலியமா கவர்மெண்ட்டுக்கு நாங்க இதை எடுத்துட்டு போறோம்.
இல்லை
அவங்க இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு பார்த்துட்டு இது அடுத்த கட்டத்துக்கு நாங்க கொண்டு போவோம். எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னா இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதன் மூலியமா நாங்க கவர்மெண்ட்டுக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், எங்களுக்கான தேவைகளை செஞ்சு கொடுங்க. 10 வருஷமா உயர்த்தாத மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க.
உயர்த்தி
இன்னொரு சின்ன விஷயம் ஐயா,
எங்களோட கோரிக்கை பெருசெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் மீட்டர் கட்டணத்தை உயர்த்த மாட்டாங்க? 10 வருஷமா எல்லா பொருளாதாரமும் ஒரே மாதிரி இருக்கா?
உயர்த்த மாட்டேங்க.
எல்லா காசு எல்லா செலவும் ஒரே மாதிரி இருக்கா? எல்லாமே ஏறிட்டு தான் இருக்கு.
எனது பெயர் PM Ganesh. நான் கோவை மாவட்டம் விமான நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிகிறேன். நாங்க எல்லாருமே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் எங்களுடைய உரிமைக்காகவும் தான் நாங்க இங்க வந்து போராடிட்டு இருக்கோம். நாங்க எங்களுக்கு அனைவருக்கும் ஆட்டோ ஓட்டுறதுதான் பொழப்பு. எங்க பொழப்பை கெடுக்கிறது தான் பைக் டாக்ஸியோடைய நினப்பு. இன்று கோவையில், நாளை சென்னையில் மற்றும் ஆங்காங்கே நாங்க ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் பல பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் அமேசான் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த அரவிந்த் சின்கா என்பவர் அரவிந்த் குண்டுப்பள்ளி என்ற நபருடன் இணைந்து ரேபிடோ பைக் டாக்ஸியை உருவாக்கினார். அந்த நிறுவனத்தில் பல இளம் பெண்களையும் இளைஞர்களையும் இணைத்துக் கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மது, புகையிலை போன்ற பொருட்களை விநியோகம் செய்து வந்துள்ளார். மேலும் எங்களது ஆட்டோ ஓட்டுநர் வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் சீர்குலைத்துள்ளார். எனவே எங்களது உரிமைக்காக நாங்கள் ஆங்காங்கே போராடி கொண்டிருக்கிறோம்.
நாளை சென்னையில் போராட்டம் நடைபெறுகிறது. ஒரு வருடத்திற்கு 3 முறை விலை உயரும். ஒரு வருடத்திற்கு 3 முறை அரசு மதுபான கடையில் விலை உயர்த்துகிறார்கள். ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி 12 வருடம் ஆகி.
வணக்கம், என் பேர் தனபாலுங்க, வீரக்கேலம் பகுதியை சேர்ந்தவன், கோயம்புத்தூர். இப்போ நாங்களாம் வந்து எதுக்காக இந்த போராட்டத்தை வந்து முன்வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைக் டாக்ஸிங்க, அடுத்து இ வெஹிக்கிள், ரெண்டே விஷயம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீட்டர் கட்டணம். இந்த மூணு விஷயம் தான் அரசாங்கக்கிட்ட நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இந்த பைக் டாக்ஸி வந்து பாத்தீங்கன்னா ஓன் போர்டு வண்டி, இது ஓட்டுறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா காலேஜ் பசங்க. அப்படிங்கிற பட்சத்துல பைக் டாக்ஸி ஓட்டி ஏகப்பட்ட விபத்து நடக்குது. இது அரசாங்கத்துக்கு தெரியணும். அதுதான் எங்களோட கருத்து ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓலா, ரேபிடோ, Uber இந்த மூணுமே ஆன்லைன் நிர்வாகம் எல்லாமே கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும். மீட்டர் கட்டணத்தை அதிகம் கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. நாங்க ஓலா, ரேபிடோ, Uber எந்த அளவுக்கு நாங்க வந்து சந்தா கட்டுறோமோ அதே சந்தாவை நாங்க கவர்மெண்ட் கட்ட நாங்க ரெடியா இருக்கோம். இது கவர்மெண்ட் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 700 ரூபாய் சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. அரிசிக்கு கூட டாக்ஸி வந்துருச்சு, ஆயிலுக்கு டாக்ஸி வந்துருச்சு, எல்லா பொருளும் விலை ஏறிடுச்சு. எங்களோட வாழ்வாதாரம் எங்க கேள்விக்குறியா இருக்கு. இது யார்கிட்ட கேட்கறது? ஐயா தெய்வமே, யாரு பாக்குறீங்கன்னு சரி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. கவர்மெண்ட் கேட்கறது எங்களோட கோரிக்கை. எங்க கோரிக்கையை தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஆன்லைன் ஆட்டோவை கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும்னு நீங்க சொல்றீங்க. அதுல இந்த மாதிரி நீங்க
ஆமாங்க, பண்ணுவாங்க.
ஆன்லைன் அதாவது மொத்த
எங்களுக்கு சரியான வந்து ஒரு ஒரு மீட்டர் கட்டணத்தை பயன்படுத்தி எங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து ஒரு ஆப் அரசாங்கமே நிர்வகிச்சு எங்களுக்கு பண்ண சொன்னாங்கன்னா கண்டிப்பா நாங்க செய்யறதுக்கு தயாரா தான் இருக்கோம். எங்களுக்கு வந்து மத்தவங்க உட்கார்ந்து அவங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு எங்களை வந்து நீ 50 ரூபா வாங்கிக்கோ, 20 ரூபா வாங்கிக்கோ, 70 ரூபா வாங்கிக்கோன்னு எங்களை வந்து கட்டாயப்படுத்துறாங்க. எங்களை வந்து கழுத்தை நெரிக்கிறாங்க சார். அதனால எங்களுக்கு வாழ்வாதாரம் எங்களுக்கு குறைஞ்சு போச்சு. எங்களுக்கு ஒரு 10 ரூபா வீட்டுக்கு கொண்டு போகணுங்கிற போது போராட்டமா இருக்கு. அதுக்கு இடையில வந்து நான் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. போக்குவரத்து துறையில இருந்து காவல்துறையில இருந்து எல்லாருக்குமே எங்களை நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு நோ பார்க்கிங் காசு போன ஒரு போட்டோ எடுத்து போயிடுறாங்க. நமக்கு தெரியாது. நம்ம ஒரு கஸ்டமர் பிக்கப் பண்ற நிக்கிறோம். எந்த ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் நிறுவனம் எங்க எந்த ஆட்டோ ஸ்டாண்ட் எங்களுக்கு வந்து பக்கபலமா நிக்கிறீங்க. இது தனிப்பட்ட முறையில எங்க பொது மீட்டர் ஆட்டோவை மட்டும் நாங்க மீட்டர் ஆட்டோல பயணிக்கிறோம் சார். எங்களோட குரூப் வந்து பாத்தீங்கன்னா குரூப் மூலியமா இயங்குற ஒரு ஆப்புங்க. நாங்க வந்து என்ன பண்ணோம்னா டெலிகிராம் மூலியமா நாங்க இயக்கி வரோம். எங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை நாங்க கேட்கிறோம், கோரிக்கையை எடுக்கிறோம். அது யாருமே செவிச்சாய்க்கல. அரசாங்கம் யாருமே எங்களுக்கு செவிக்காய்க்கிற நிலைமையில இல்ல. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஆட்டோ ஓட்டுநர் ஒரு கீழ்ப்படியா நிறுத்தி தான் வச்சிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லட்டுங்களா? ஒரு மருத்துவத்துறையில அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது. அத்தனை ஒரு ஒட்டுமொத்த மருத்துவர்கள் வந்து ஒண்ணு சேர்ந்தாங்க. எங்க ஆட்டோ தொழில் நான் உண்மையா நான் சொல்றேன் சார், இத்தனை ஆட்டோ ஆட்டோ திரட்டி கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பல போராட்டங்கள் எழுந்துருச்சு. எங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. எங்களை ஒண்ணு சேர விடல. அதெல்லாம் தடைகளை மீறி தான் ஒண்ணு சேர்ந்துருக்கோம். ஒண்ணு சேர்ந்து அந்த எங்களுக்கு உண்டான கோரிக்கை நாங்க விடுக்கிறது தான் எங்களுக்கு அரசாங்கம் வந்து இவ்வளவு டைம் சொல்லி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த டைம் கூட தான் எங்களோட எங்க வாழ்வாதாரத்தை நாங்க சொல்லறோம். எங்களுக்கு இந்த எங்களோட கோரிக்கை மட்டும் துறை சேர்த்து ஆட்டோ துறையில வந்து மேல்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு அது பற்றி வேற எதுவுமே வேணாம். இதுல நாங்க படிச்சவங்க படிக்காதவங்க நிறைய பேர் இன்ஜினியரிங் வண்டி ஓட்டுறாங்க. நிறைய பேர் இன்ஜினியரிங் வண்டி ஓட்டுறாங்க. ஆட்டோ ஓட்டம் தேவையே இல்லை. இப்ப என் தொழில் விட்டா எங்களுக்கு வேற தொழில் இல்லை. இல்ல எங்களுக்கு ஆட்டோ தொழில் எங்களை விட்டுட்டு போகணும்னா எங்க ஆதார் கார்டுல இருந்து ரேஷன் கார்டுல இருந்து ஓட்டுரிமையில இருந்து எல்லாமே நாங்க கொண்டு போய் கொடுக்க தயாரான நிலைமையில தான் இருக்கிறோம்.
நலிவடைந்து வரும் ஆட்டோ தொழிலை காத்திடு. மாநில அரசு, மத்திய அரசு, நலிவடைந்து வரும் ஆட்டோ தொழிலை காத்திடு. உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. உச்ச நீதிமன்றம் வலியுறுத்திய மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.